JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்தரம்; புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நல்ல பண்புடைய மனைவி அமைந்த வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும். அப்படியொரு மனைவி அமையாத வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள்; புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். சிந்தனைக்கு: குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள்; லச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள்; அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. குடும்பத்தை ஞானத்தாலே கட்டுகிற பொறுப்பை ஒவ்வொரு சொந்த மனைவிகளும் புரிந்து கொண்டு குணசாலிகளாய் வாழ்ந்து குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரவும், கர்த்தருக்கு பயந்து புகழ்ச்சியை பெற்று சாட்சியாய் ஜீவிக்கவும் கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.